நேரடி வேலைவாய்ப்புகள் அறுநூறு வேலைவாய்ப்புகள் இப்போது இன்றைய நாள் நடந்த ஒரு விடயம் மனதுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியை அளிக்கிறது ஏனென்றால் நீண்ட நாட்களாக பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இன்று வெற்றி பெற்றிருக்கிறோம் இன்று தமிழ்நாட்டில் ஃபோர்டு நிறுவனம் மீண்டும் தனது தொழிற்சாலையை துவங்கும் என்று உறுதியளித்து ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது இந்த ஒப்பந்தத்தின் மூலம் திரு மார்டின் எவ்ரெட் திரு மேத்யூ கார்லிஸ்கி சிமனட்டா திருமதி சிமனட்டா உள்ளிட்ட பலரும் இங்கே நேரடியாக வந்திருந்து மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட அனைவர் நமது தொழில்துறை அரசு அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது மூடி கிடந்த ஃபோர்ட் நிறுவனம் தற்போது மீண்டும் திறக்கப்பட்டு சென்ற செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்க பயணத்தில் சென்று துவக்கப்பட்ட இந்த பேச்சுவார்த்தைகள் இன்று இவ்வளவு நாட்கள் அதுவும் இப்போது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இப்போ இருக்கிற ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை நீங்கள் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் உலகத்தில் இருக்கும் இந்த டேரஃப் வார் ஒரு பக்கம் ஒரு பக்கம் நிறுவனங்கள் அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடான்ற ஒரு பெரிய நெருக்கடி ஒவ்வொரு சில நாடுகளுக்கு இடையே நடக்கும் இந்த இந்த போர் இந்த டேரிஃப் வார் எல்லாம் இருக்கும் இந்த ஸ்கூல் இந்த காலகட்டத்தில் தான் இப்பொழுது வெற்றிகரமாக போர்ட் நிறுவனத்தை மீண்டும் தமிழகத்துக்குள் கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை நீங்கள் மனதிலேந்தி ரொம்ப பொறுப்புணர்ச்சியோடு செய்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணும்போது ரொம்ப பொறுப்புணர்ச்சியோடு ரிப்போர்ட் பண்ணுங்கள் இது நான் இன்னும் டீட்டெயிலாக அடுத்த நிகழ்வில் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் எவ்வளோ கடினமாக எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைத்திருந்தால் இந்த சூழலில் இப்படி ஒரு முதலீடை இங்கே கொண்டு வந்து சேர்க்க முடியும் என்பதை நீங்கள் எண்ணி பார்ப்பீர்கள் என்று நம்புகிறேன் போர்ட் நிறுவனம் மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் முதலீடு செய்ய போகிறது புதிதாக நேரடி வேலைவாய்ப்புகள் அறநூறு வேலைவாய்ப்புகள் இப்பொழுது உறுதி செய்யப்பட்டுள்ளன மறைமுகமாக இன்னும் அதிக வேலைவாய்ப்புகள் வந்து சேரும் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐந்து புதிய இன்ஜின்களை இவர்கள் இப்பொழுது முதற்கட்டமாக துவங்கப் போகிறார்கள் எனவே இன்னும் இதை தாண்டி புதிய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கொண்டு வரணும் அதை தாண்டி நம்ம பன்னிரண்டாயிரம் பன்னிரெண்டாயிரம் இளைஞர்கள் இங்கே ஃபோர்ட் ஜிசிசியில் ஏற்கனவே இங்கே பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அதையும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும் என்று மாண்புமிகு திராவிட நாயகர் அவர்கள் கேட்டுக்கொண்டார் எனவே மகிழ்ச்சிகரமான நீண்ட நாள் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இருக்கும் இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தமிழ்நாடு கருதுகிறது இதன் மூலம் உருவாகும் இந்த புதிய வேலைவாய்ப்புகள் சரி இனிமேல் இதன் மூலம் வரப்போகும் வேலைவாய்ப்புகளும் திராவிட நாயகன் அவர்களின் தொடர் முயற்சிக்கு கிடைத்த வெற்றியாகும்